Audio Jungle.
Hi students, welcome to our academy. எல்லாரும் தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க. தம்ப்நெயில அந்த ஃபோட்டோ சடனாக அப்படி பார்க்கும்போது நமக்கு எல்லாரும் என்ன ஞாபகம் வந்திருப்பாரு? நம்ம இண்டிபெண்டன்ஸ் லீடரில் ஹிஸ்ட்ரி படிச்சிருந்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத், அதுதான் வந்து அதிகமாக நமக்கு ஞாபகம் வந்திருக்கும் அந்த தம்ப்நெயில் இமேஜ் பார்க்கும்போது. ஆனால் இவர் அதுக்கப்புறம் நேம் பார்த்துருப்பீங்க. இவர் தமிழகத்தை சேர்ந்த, இவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். ஆனால் சுதந்திர போராட்டத்தை விட சமுதாயத்திற்காக தமிழகத்தில் அதிகமான பங்களிப்பு ஏற்படுத்தியிருக்காரு, அரசியல்லையும் அதிகமான பங்களிப்பு ஏற்படுத்தியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் புத்தகத்துல, ஓகேவா, தலைவர்கள் சம்பந்தமா ஒரு கொஸ்டின் கம்பல்சரி இருக்குது. எப்பவுமே நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல தலைவர்கள் சம்பந்தமா ஒரு கொஸ்டின் இருக்குது. அந்த தலைவர்கள் யாரா கூட இருக்கலாம்னா தமிழகத்தை சேர்ந்த தலைவர்களாகவோ அல்லது நேஷனல் லெவல்லையோ. போன தடவை குரூப் ஒன் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அந்த ஒரு நபரை வச்சு மட்டுமே மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒரே நபர் மூணு சுத்தி சுத்தி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி தலைவர்கள் சம்பந்தமான கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்கப்படுகிறது. அதுவும் நம்ம இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்றது தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், IYOTHEE THASSAR, அந்த வீடியோ போட்டிருந்தோம், அது நல்ல வியூஸ் வந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக அடுத்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் அவருடைய இமேஜ் தான் பார்க்குறோம், அவருடைய போட்டோ டிஸ்கஷன் தான் பார்க்குறோம். பார்த்துக்கோங்க. இப்போ காயிதே மில்லத் இவர் பார்த்தீங்கன்னா எந்த தமிழகத்தை சேர்ந்த நபர். இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி பிறக்கிறார். பாத்தீங்கன்னா இவருடைய பிறப்பு மாவட்டம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலியில பேட்டை, ஒரு சிட்டிக்குள்ள பேட்டை ஏரியாவில் வந்து திருநெல்வேலியில பிறக்கிறார். ஓகே, இவருடைய மெயின் கான்ட்ரிபியூஷன் என்ன பாக்குறாங்கன்னா சமுதாயத்திற்காகவும், அதுல பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக கான்ட்ரிபியூஷன் நம்ம மெயினா பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சின்ன லெசனா தான் இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். IYOTHEE THASSAR பார்த்துருந்தோம், அயோத்திதாசர்ல கூட நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தது. ஆனா காயிதே மில்லத்துல ரொம்ப ரொம்ப நிறைய பாயிண்ட்ஸ் இல்லை, சின்ன சின்ன பாயிண்ட்ஸ், ஆனா முக்கியமான பாயிண்ட்ஸ், தேர்வில் கேட்கக்கூடிய பாயிண்ட்ஸா நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, அப்ப இவருடைய உண்மையான பெயரை பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத். கண்ணியமிகுங்கிறது அவருடைய பட்டம். உண்மையான பெயர் காயிதே மில்லத் கிடையாது. காயிதே மில்லத் அவரை சூட்டி கொண்ட ஒரு பெயர். அப்ப உண்மையான இவருடைய பெயர் என்ன அப்படின்னா முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயில் அந்த பெயரை தான் என்னவா மாத்திக்கிட்டார். திருநெல்வேலி மாவட்ட பிறப்பு என்ன என்னவா மாத்திட்டாருன்னா காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயரை மாத்திட்டார். அப்போ இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிற பேருக்கு என்ன மீனிங் சார் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? காயிதே மில்லத்துக்கு சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிற ஒரு ஒரு மீனிங், அவ்வளவுதான். ஓகே, அரபு சொல் தான். அந்த சொல்லுக்கு என்ன மீனிங் சொல்றாங்க? சமுதாய வழிகாட்டி காயிதே மில்லத். கண்ணியமிகுங்கிறது ஒரு பட்டமா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம். ஓகே, இவர் என்ன பண்ணிருக்காரு? இண்டிபெண்டன்ஸ் லீடராக இவர் வந்து தமிழக சார்பாக ஒத்துழையாமை இயக்கம் காந்தி கொண்டு வந்திருந்தாரா? ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல படிச்சிருப்போம். அந்த மூவ்மெண்ட்ல இவர் ஒரு பார்ட்டிசிபென்ட். அப்போ ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்றிருந்தார். ஒத்துழையாமை இயக்க பங்கேற்பு.
அந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒத்துழையாமை இயக்கத்துல தமிழகத்தின் சார்பாக பங்கேற்ற நபர். ஓகே, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும்போது இவர் அதிகமா சமுதாயத்திற்காக, அதான் பேர்லேயே தெரியுதா, இவர் சமுதாய வழிகாட்டி, சமுதாயத்தில் அதிகமாக சொல்றாரு. ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணக்கொடை, அதாவது வரதட்சணை வாங்கும் கல்யாணங்களில் நான் பங்கேற்க மாட்டேன். அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். எப்படிப்பட்ட தலைவர் பார்த்தீங்கன்னா, இண்டிபெண்டன்ஸ் இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியும் சரி, இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறமும் சரி, இவரை நேஷனல் லெவல்ல தேசிய தலைவர்கள் கூப்பிட்டு இவர் கூட டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு நேஷனல் லெவல்ல பெரிய இஷ்யூவை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நேரு முக்கியமான சுச்சுவேஷன்ல இவரை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவாரு. இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பதினாலு பேங்க்ஸை வந்து தேசியமயமாக்கியிருப்பாங்க, நேஷனலைசேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டைம் கூட இவரை கூப்பிட்டு தான் டிஸ்கஸ் பண்ணாங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு தேசிய லெவலில் மிக முக்கியமான ஒரு தலைவர். அப்போ இவருடைய தொடர்ச்சியாக அடுத்து என்ன என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து மணக்கொடை வாங்கும், இவர் வந்து நிறைய கல்யாணத்துல இன்வைட் பண்ணுவாங்க. அப்போ என்ன சொல்றாரு, முஸ்லீம் சம்பந்தமான கல்யாணங்களை மணக்கொடை வாங்கும் கல்யாணங்களில் நான் பங்கேற்க மாட்டேன் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்? மணக்கொடை. மணக்கொடைனா என்ன மீனிங் அப்படி பார்த்தீங்கன்னா வரதட்சணை, அதுதான் மணக்கொடை. அப்போ வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணவே மாட்டேன், ஏன்னா அது பெண்களுக்கு எதிரான ஒரு அநீதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற என்னெல்லாம் இவர் பண்ணிருக்காருன்னா, அதிகமான எஜுகேஷனுக்காக அதிக பங்களிப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், திருச்சியின் ஜமால் கல்லூரி, ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி, திருநெல்வேலியில் என்ன சொல்றது முகமது சதக் அப்துல்லா காலேஜ், இந்த மாதிரி நிறைய கல்லூரிகளுக்காக ஃபண்டு திரட்டி இவர் இவர் தலைமையில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அப்போ நிறைய கல்லூரிகளையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி கல்விக்காக அதிக பங்களிப்பு, மெயினா பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். ஓகேங்களா? என்ன பண்ணியிருக்காரு, பெண் கல்விக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து இவர் இவர் சார்பாக பெண்கள் நிறைய அதிக இவரோட குடும்ப பெண்களே சார்பாக பெண்களே கல்லூரிகளில் படிக்கிற அளவுக்கு வந்து அவர் முன்னேற்றி கொண்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இவரை பத்தி என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படிதான் பார்க்கலாம் அப்படி பாத்தீங்கன்னா, இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. ஒத்துழையாமை இயக்கத்தின் போது இவர் வந்து ஒரு பார்ட்டிசிபென்ட் வீரர். அடுத்து இவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் தமிழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டிருக்கிறாரு. ஒரு கல்லூரி பத்தி திருச்சி ஜமால் கல்லூரி, ஜமால் முகமது கல்லூரி, கேரளா ஃபரூக், திருநெல்வேலி சதக் அப்துல்லா காலேஜஸ் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும், எழுபத்தி ரெண்டு தான் இவருடைய இறப்பு காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல டிஎம்கே திமுக தமிழகத்தில் ஆட்சி செய்வதற்காக மிக மிக ஒரு உறுதுணையாக இவர் காணப்பட்டார். தமிழகத்தின் சார்பாக அரசியல் சூழ்நிலைகள்ல முஸ்லிம்களுடைய ஓட்டு, இவருடைய என்ன கட்சி தலைவராக இருந்தார் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அந்த டைம்ல உருவாக்கப்பட்ட அந்த கட்சியின் தலைவராக இவரும் தமிழக பிரிவின் தலைவராக செயல்பட்டார். அதனால முஸ்லிம்களுடைய ஓட்டுகளும் எல்லாரும் எல்லா தரப்புடைய ஓட்டுகளும் டிஎம்கேவுக்கு ஒரு உறுதுணையாக அந்த டைம்ல காணப்பட்டார். ஓகேங்களா? இதுதான் இவருடைய மொத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். இவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி பார்க்கும்போது இவரை பத்தி ஒரு ரெண்டு முக்கியமான நபர்கள் இவரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னு இதுல இருந்தா கேட்பாங்க. மேபி அவங்களோட பிறந்த இடம், அவர் வந்து என்ன ஒத்துழையாமை இயக்கத்துல பார்ட்டிசிபேட் பண்ணாரு, ஒரு பேர் என்ன, உண்மையான பேர், அது மேபி கேட்கலாம். ஆனா நம்ம இந்த கேள்வி தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சுவார சொல்ல சொல்லலாம். அந்த கேள்வியில ரெண்டு நபர்கள் இவரை பத்தி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அந்த ரெண்டு நபர்களும் டிஎம்கே சம்பந்தமான நபர். எப்படி லிங்க் பண்ணிக்கிறீங்கன்னா, இவர் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல டிஎம்கேக்கு வெற்றி பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அறுபத்தி ஒன்பதுல சாரி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி அறுபத்தி ஏழுல டிஎம்கே வெற்றி பெறுவதற்காக ரொம்ப ரொம்ப மிக மிக உறுதுணையாக காணப்பட்டாரு. ஆனால் அதே டைம்ல இவரை பத்தி ரெண்டு நபர்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் தான் அடுத்து பார்க்க போறோம். இவர் அறிஞர் அண்ணா. ஓகே, அறிஞர் அண்ணா இவரை பத்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட், தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காருருளை அகற்ற வந்த ஒளி கதிர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? அறிஞர் அண்ணா இவரை பத்தி சொல்றாங்க. நல்ல ஸ்டேட்மெண்ட் பார்த்துக்கோங்க. தமிழக அரசியல், இவர் அப்ப பொலிட்டிக்கல் எந்த அளவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளி கதிர் என்று அறிஞர் அண்ணா காயிதே மில்லத்தை பற்றி குறிப்பிட்டார். அறிஞர் அண்ணா ஒரு டிஎம்கே சேர்ந்த நபர், உங்களுக்கே தெரியும். அப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு? அறிஞர் அண்ணா வந்து காயிதே மில்லத்தை பத்தி ஒளி கதிர் இந்த வார்த்தையை வந்து கீவேர்டா வச்சுக்கோங்க, அவரை பத்தி சொல்றாரு. அடுத்து பேரறிஞர் அண்ணா, சாரி சார் அவர் என்ன சொல்றாரு? பெரியார். பெரியார் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படி பார்த்துட்டீங்கன்னா, பெரியார் இவர் ஒரு நல்ல மனிதர், சார் இவர் ஒரு உத்தமமான மனிதர், இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. ஃபுல் சென்ஸ் பாருங்க, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, இவர் ஒரு உத்தமமான மனிதர். இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னா பேரறிஞர் அண்ணா காயிதே மில்லத் சம்பந்தமாக. ஓகேங்களா? இதுதான் வந்து ரெண்டு நபர்களும் சேர்ந்து இந்த ரெண்டு கொஸ்டின், இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? Thank you.